Uttarakhand மாநிலம் uttarkashi பகுதியில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் ஒரு கிராமமே மண்ணில் புதையுண்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உத்தரகாண்ட் மாநிலம் uttarkashi பகுதியில் மேகவெடிப்பு காரணமாக அதிகமாக கனமழை பொழிந்தது. இதனால் ஏற்பட்ட வெள்ளத்தில் ஒரு கிராமத்தில் இருந்த பல வீடுகளும் ஓட்டல்களும் அடித்து செல்லப்பட்டுள்ளன. உத்தரகாண்ட் மாநிலம் uttarkashi மாவட்டத்தில் அமைந்துள்ள கீர்கங்கா நதி மிகவும் பிரபலமான நதியாகும். இதனை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வாடிக்கையான ஒரு நிகழ்வு. இந்த பகுதியின் அருகே தரலி எனும் கிராமமும் அமைந்துள்ளது. மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த கிராமத்தில் உள்ளூர்வாசிகள் வசித்து வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகளுக்காக பல ஓட்டல்களும் அமைந்துள்ளன. இந்த நிலையில் கீர்கங்கா பகுதியில் ஏற்பட்ட திடீர் மேக வெடிப்பு காரணமாக அங்கு கனமழை பொழிந்தது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுடன் தரலி கிராமத்தில் இருந்த பல வீடுகளும் ஓட்டல்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. எதிர்பாராத இந்த சம்பவத்தில் அறுபதற்கும் மேற்பட்டோர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மாயமாகி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பெரும் மழை வெள்ளத்தில் சேரும் கலந்து வந்ததால் மலை அடிவாரத்தில் இருக்கும் தரலி கிராமம் முழுவதுமாகவே மண்ணில் புதையுண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. தற்போது அந்த பகுதியில் மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர், ராணுவம் மற்றும் உள்ளூர்வாசிகளின் உதவியுடன் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் கீர்கங்கா நதி நீரின் அளவும் தொடர்ந்து அதிகரித்து வருவதாலும் அங்கு மேலும் அச்சம் நிலவி வருகிறது. இதேவேளை உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு வரும் பத்தாம் தேதி வரை கனமழைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. மேலும் மலைப்பகுதிகளில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.